முட்டை பால் காய்ச்சி
ஐயா தாடி முட்டையே வாழ்காய்ப்பான்.
தனிய மோரும் கலந்திடுவா.
அவள் தனியே மோர் கடைந்திடுவான்.
முக்காளியின் மேலிருந்து
ஏன் முக்காலியே மேலிருந்து,
மொய்குழலாள் வாதிடுவா.
ஏன் முக்காலியில் மேலிருந்து,
அவள் முக்காளியின் மேலிருந்து.
ஏன் மொய்குழல் ஏறிடுவான்.
இப்படியாகவே தன்னுடைய இல்லறத்திற்கு அழைத்து வந்து அடிமை வேலை செய்ய வைக்கின்றாள் இந்த நாகக்கண்ணியானவள்.
ஆமாம்மா. சரி. ஆமா.
தெய்வக்கண்ணியை மயிர்படி தெளித்து வந்தாள்.
ஆஹா.
அடியே வெள்ளாட்டி, என்னடி வீடுகளாம் இவ்வளவு ஒரு குப்பையா இருக்குது,
என்னக்கா? இப்ப நான் நில்லு.
ஆ,
வீட்டை சுத்தமாக வைத்து வாடி.
ஏன் இப்போ தானம்மா வந்து இழுத்துட்டு வந்திருக்கா, அதுக்குள்ள சுத்தமாக வைக்கணும்னா நான் எப்படி வைக்க முடியும்?
அவ்வளோ
ஆஹா
இப்போ கொஞ்சம் ஒரு 10 நிமிடம் போது நான் அற்புதமாக வீட்டை சுத்தம் பண்ணுறேன்னு சொன்னான்.
தூசியும் துளசியுமா அடங்கு. ஆஹா,
அடியே, உனக்கு என்ன வேலை தெரியுமாடி?
அம்மா,
என்ன?
என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை?
என்ன?
நீ இப்பத்துல இருந்து இந்த 20 தோழிமார்களும் அவன் வீட்டுக்கு போயிடுவான், அவளை அனுப்பிடுவான் வேலைக்கு வேணான்ட்டு.
சரி. ஆமா. ஆகா.
ஆனா இந்த நேரத்துல இருந்து என் வீட்டில் இருக்கிற செலவுகளுக்கெல்லாம் நீ முதல்ல தண்ணி எடுக்கணும்.
ஆகா. ஆமா.
என் வீட்டில் எத்தனை செலவு இருக்கோ அத்தனை செலவுக்கும் தண்ணி எடு.
அப்படி எத்தனை செலவு?
சரி.
எலி செலவு இருக்கு.
என்ன செலவா?
எலி செலவு.
அடியே, எலி செலவு இல்லடி, நான் குளிக்கணும், என் வீட்டுக்காரர் குளிக்கணும், மாடு குளிப்பாட்டணும்,
ஆ, சரி, குளிக்கணும், நல்லது. ஆ,
தண்ணீர் செலவு.
மாட்டுக்கு தண்ணி வைக்கணும், ஆட்டுக்கு தண்ணி வைக்கணும், இந்த நாயை குளிப்பாட்டணும்.
அம்மா, நீச்சல் குளம். என்ன? எந்த
நாயை குளிப்பாட்டணுமா?
இல்லை, அந்த நாயை குளிப்பாட்டணும்.
ஆ
அதை பஞ்சு மெத்தையில் படுக்க வைக்கிறதுக்கு அதுக்கு நல்ல சந்தனம் பின்னுக்கெல்லாம் போட்டு வை.
தூணோடு படுத்துட்டு.
அடியே, சாடி முட்டை பால் காய்த்து தனியே மோர் கடைய வேண்டும்.
ஆ,
அம்மா.
முதல்ல ஒரு கோட்டை அரிசி எடுக்கணும்.
ஆஹா.
அரிசி எடுத்து அதை குத்தி அதில் கிடைக்கிற அரிசி இருக்கு பார்த்தியா?
சரி.
ஒரு கோட்டை அரிசியில் ஒரு கோட்டை நெல் எடுத்து குத்துனா எவ்வளோ கோட்டை அரிசி வரும்?
ஏ அப்பா.
ஆஹா,
ஒரு கோட்டை நெல் எடுத்து குத்துனா
ஆ சித்தப்பா.
ஆ, அரைக்கோட்டை.
எவ்வளோ அரிசி இருக்கும்? அரைக்கோட்டை. அப்போ வேற அரைக்கோட்டை எங்கே போச்சு?
அரைக்கோட்டை தான் உமியும் நொறுங்கிடுவா.
சாவி சோவி.
சுவாவிலாம் போயிடுவான்ல.
அவ சோவி போகலோ, அவ போன போட்டோம். இந்த அரைக்கோட்டை அரிசி எடுத்து அழகா சோறு பொங்கி இந்த 21 பெண்கள் இருக்காங்க பார்த்தியா, அவர்களை வரவழைத்து அவர்களுக்கும் அது 3 நேரம் சாப்பாடு போடணும்.
சாவி. ஆ, சரி. அம்மா. ஓ சரி, காப்பி வருவாப்பா.
அத்தனை வேலையும் உன்னுடைய வேலை தான்
ஆ,
ஆகா.
என்று இந்த பெண்ணை பிடித்து படாத பாடுபடுத்துகிறார்.
சரி. அதானே.
வேலைன்னா வேலை, அப்படி ஒரு வேலை.
அம்மா.
சபாஸ்.
ஒரு வேலை ரெண்டு வேலைன்னா பரவாயில்ல,
குனிய விடா நிமிர விட மாட்டா.
சரி.
கொட்டிடுவாய் மண்டையிலே, வெற்றிலையும் திங்க விடாய்.
அம்மா குளிக்க விட மாட்டா.
ஆமாம்மா,
வேர்த்தாலும் குளிக்க விட மாட்டா, வெற்றையும் திங்க விட மாட்டா.
கண்டிப்பா.
இப்படி அட்டகாசம் செய்கின்றார். கண்டிப்பா வேலை செய்தே ஆக வேண்டும் என்று சொல்லி
உங்க தாத்தாவுக்கு ஏமா உன் மேல அவ்வளோ காண்டு?
என்னையா?
இடம் வாங்கி தரேன்னு சொன்னாரு கேட்டதுக்கு.
அப்படியா?
அம்மா.
சரி சரி, இடம் வாங்கி தர வந்திருக்காரோ?
இடம் வாங்கி சுடுகாட்டில் போட்டிருக்குமா.
அம்மா, சுடுகாட்டில் உங்களுக்கு இருக்கியா இடம்?
அதான் ஏன்னா தாத்தா அவளை எவ்வளோ அற்புதமாக வச்சிருக்காரு, திரிச்சா மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காரு.
காசட்டில் வாங்கி போட்டிருக்கு.
அவளுக்கு காலையில் அவர் ஒரு கோட்டை விதப்பாடு வாங்கி கொடுக்க போறாராம்.
ஒரு கோட்டை 8 மணி பஸ் ஸ்டாண்ட்ல வாங்கி போட்டாச்சு அவமே.
ஆமா, வாங்கி போட்டாச்சா?
பஸ் ஸ்டாண்டை ஒட்டி
நாளைக்கு அங்கே போய் பார்த்துக்கிடுவா.
சரி சரி சரி, பரவாயில்ல, இருக்கட்டும்.
பஸ் ஸ்டாண்டை ஒட்டி.
கூட எங்க அக்காலாம்.
அப்ப இந்த தெய்வ கன்னியை படாத பாடுபடுத்தி கொண்டிருக்கின்றார். கஷ்டம்னா கஷ்டம்.
இப்படி ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு காலையில விடிஞ்ச நேரத்துல இருந்து இரவு நித்திரை செய்யற வரைக்கும் உட்கார விடாம ஒரே வேலை.
ஆ ஆமாம்மா, ஒரே புழுக்க வேலை என்றால்
ஆஹா,
ஆஹா,
அவ ஒரு பெண் என்னதான் செய்வா.
அதானே எவ்வளவு நாள் தாக்கு பிடிப்பா?
இது ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, 12 வருட காலம் குளிக்க விட மாட்டா, நிமிர விட மாட்டா, இருக்க விட மாட்டா, சாப்பிட விட மாட்டா, தண்ணி குடிக்க விட மாட்டா, வெத்தில பாக்கு போட விட மாட்டா.
ஆமா, பக்கத்து வீட்டில் பழக்கோட விட மாட்டான்.
ஆமா, பழக்க விடுறதுக்கு பக்கத்து வீட்டுக்கும் போவியோ?
ஆமா,
அடி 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 அடின்னு அடிக்கிறான். இந்த அடிகளை தாங்கி கொண்டு இந்த தெய்வ கன்னி ஒரே அழுது போல போய் என்ன செய்ய முடியும்?
ஆமாம், அதானே
அதானே.
அதாவது திக்கற்றவர்களுக்கு தெய்வமே துணை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏ
பார்த்தார் பரமக்கடவுளானவர்.
என்னமா கேட்கிறா?
அப்படியானால் இந்த பெண்ணானவள் மனங்கலங்கி நம்மை நாடி புலம்புகின்றார்.
கண்டிப்பா இந்த பொல்லாத நாகக்கன்னி படாத பாடு படுத்திக்கிட்டு இருக்கா.
இவள் அதானே இவளுக்கு விடிவு காலம் பிறக்க வேண்டும் அல்லவா என்று பரம்பொருளானவர்
கண்டிப்பா கண்டிப்பா.
சரி.
தன்னுடைய ரூபத்தை மாற்றி ஒரு பண்டார கோலம் கொண்டு வருகின்றாள்.
அம்மா.
இந்த பெண்ணானவள் இருக்கக்கூடிய மாளிகை நாடி ஒவ்வொரு தெருக்கள் தோறும் சென்று தர்மம் வாங்குவது போலாகவே
ஆஹா.
ஆஹா,
சரி.
வாங்கிக் கொண்டு வருகின்றாள்.
அதானே.
கடைசியா இந்த நாகக்கண்ணின் இல்லறம் வீட்டு வாசல் வந்து சேர்ந்தார்.
ஆஹா.
வாசலில் வந்து நின்று கொண்டு கேட்கின்றார்,
என்னம்மா கேட்கின்றார்?
என்னம்மா?
அம்மா தாயி, பிச்சையாம் தாயி அம்மா, ஏ பிச்சைக்காரமா,
ஓஹோ, பிச்சைக்காரம்மா,
தாயே இரணம் போடம்மா,
அம்மா அமுது போடம்மா, எனக்கு இரணம் போடம்மா.
அமுது போடம்மா எனக்கு இரணம் போடம்மா.
ஆளிலே போலவே அங்கம் பறக்குது, அரணடி பாதத்தை காணாத பண்டாரம்.
ஆறடி பாதத்தை காணாத பேருக்கு
சோறு போடம்மா எந்தாயே, சோறு போடம்மா, சோறு போடம்மா, அமுது போடம்மா எந்தாயே, அமுது போடம்மா.
இடமா.
எம்மா தாயே, ஏ பெரிய வீட்டு நாச்சியாரே, எம்மா குடல் துடிக்குதம்மா, கும்பி கொதிக்குதம்மா, எனக்கு
ஆஹா,
அம்மா
சீக்கிரம் கொஞ்சம் அமுது கொண்டு
போட்டேன்னா என் சொர கொடுக்க நிறைய அது ஓட்டையா தான் இருக்கும்.
என்று சொன்னார் பார்த்தீங்களா?
அம்மா,
ஆஹா, உன்னுடைய மனக்கவலை எனக்கு சொல்லுமா, கண்டிப்பா உனக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும்.
ஐயா பண்டாரம் உங்ககிட்ட சொல்லி எனக்கு என்ன அப்படி சொன்னா நீர் என்ன செய்வீரு?
அம்மா உன்னை வரைய தீர்த்து வைக்கிறம்மா.
விடுவு வினைய நீர் தீக்க போறீரா?
அம்மா, ஆ என்ன?
பண்டாரம் சொல்றேன் கேட்டுக்காரம். நான்
பண்டார ரூபத்தோடு இருக்கக்கூடியவர் 7 வரலை எடுத்து கையிலே கொடுக்கின்றார்.
ஆஹா சரி
ஆ
எம்மா பிடிமா அந்த உனக்கு உன்னுடைய சிறையை அகழுவதற்கு இதோ அப்படி பரல்.
ஆமாம்மா.
உன்னுடைய வேதனைக்கு காரணம் காரணத்தினால தான் உனக்கு இவ்வளவு பிரச்சனை.
ஆஹா. அதானே.
அதனால இந்த கருப்பாக இருக்கக்கூடிய யானையை வெள்ளாக்கவும், உன்னுடைய சிறை அகலவும்.
சரி. ஆமா. சரி.
இதோ.